ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் எனது இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? தாராளமா எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் திங்கட்கிழமைக்கு நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் உண்டு, என்ன அதிர்ஷ்ட எண், என்ன அதிர்ஷ்ட நிறம், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களது அலுவலக பணிகள் எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் என அனைத்து விதமான பொதுவான நமது ராசி பலன்களையும் இந்த வீடியோல டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போறோம் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோவை நீங்க முழுமையாக கடைசி வரைக்கும் பார்த்தா தான் சில முக்கியமான விஷயங்களை தவறவிட மாட்டீங்க. மேலும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்க இரண்டு விதத்துல பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மேசம் முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா மேஷம் ராசி பலன்களை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்ல நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு மே அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐ ஆம் அட் ஐ ஆம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் thulam டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம thulam டுடே rasi palan சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் meenam, kanni எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிமையான உளம் கனிந்த இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, இன்றைய தினம் ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் நீங்க ஃபாலோ பண்ணணும். அப்படி மன உறுதியோடு அந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு ரிவார்டா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய உயரம், நல்ல புகழ் கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. சித்தர்களின் வாக்கின்படி அந்த ரெண்டு விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக சிம்பிள் தாங்க, நீங்க மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. ஸோ இந்த முதலாவது விஷயத்தை நீங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க இன்றையிலிருந்து. இரண்டாவதாக, நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. எந்த விதமான குறுக்கு வழியும் யோசிக்க கூடாது. ஸோ இதுவும் சிம்பிள் தான். இந்த ரெண்டு விஷயங்கள் சிம்பிளான விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் வாழ்க்கையில காத்திருக்கு நண்பர்களே. சித்தர்கள் வாக்கின்படி இதை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க.
இன்றைய தினம் மார்ச் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல பார்த்தீங்கன்னா சுபகிருது வருடம் பங்குனி மாதம் பதிமூன்றாம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சஷ்டி தினங்க. இன்றைய தினம் முருகப்பெருமான் வழிபாடு நீங்கள் விரதமிருந்து சஷ்டி விரதமிருந்து வழிபடலாம். உங்களுக்கு நல்ல சுபிட்சமான வாழ்க்கை இருக்கு நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த நாளாக அமைந்துள்ளது. இன்றைய தினத்திற்கான நமது தனுசு ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாருங்க. நான்காம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கையாக குரு புதன் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஐந்தாம் இடத்துல ராகுவுடன் சுக்கிர பகவான் இணைந்து காணப்படுகிறார். சந்திர பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறார் நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி கூடக்கூடிய ஒரு வளர்ச்சிகரமான நாள் கூட இன்னைக்கு சொல்லலாங்க. உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய பாக பிரிவினை சம்பந்தமான அனைத்து விதமான பிரச்சனைகளும் இப்பொழுது சுமூகமாக முடியக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே சொத்து பிரிவு சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் ஆரோக்கியத்துல அனைத்து விதமான நல்ல நன்மைகளும் உங்களுக்கு காத்திருக்குங்க. ஆரோக்கியம் மிகச் சிறப்பாக இருக்கும். பொருளாதாரமானது பிசினஸ்ல நல்ல வகையில் முன்னேற்ற முன்னேற்றம் தரக்கூடிய வகையில் அமையறதுனால வியாபாரமும் வளர்ச்சியை நோக்கி செல்லும் நண்பர்களே. இன்றைய தினம் மிகச்சிறந்த முன்னேற்றங்களை வியாபாரிகள் கண்டிப்பாக உங்களது பிசினஸ்ல இன்னைக்கு பெறுவீங்க. அனைத்து விதமான பிசினஸ்களும் நல்ல வகையில் வளரக்கூடிய யோகம் இருக்கு. இன்றைய தினம் பண தேவைகள் உங்களுக்கு எளிதாக பூர்த்தியாகுங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அந்த பணம் கைக்கு உடனடியாக கிடைக்கும். குடும்பத்துல வந்து அமைதி, மகிழ்ச்சி ஆகியவை கண்டிப்பாக அதிகரிக்கிறதுனால குடும்ப வாழ்க்கையை தித்திப்பாக இன்றைய தினம் அமையக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபாரத்துல இருக்கக்கூடிய போட்டிகள், பொறாமைகள் எல்லாத்தையுமே இன்னைக்கு மிகச்சிறந்த வகையில் நீங்கள் சமாளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் இருக்கு. அலுவலக பணிகள் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு சீனியர்களுடைய அழுத்தம், கொஞ்சம் ப்ரெஷர் இன்னைக்கு உங்க வேலைகளை கவனத்தை கொஞ்சம் பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி தரதுனால உங்களுடைய ப்ரெஷர் காரணமாக உங்க வேலைகளை பாதிக்காமல் நீங்கள் கண்டிப்பாக கொஞ்சம் கவனமாக மேற்கொள்ளுங்கள். உங்களது காரியங்களை சிறப்பாக இன்றைய நாளை நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. நிதி நிலைமை கட்டாயமாக இன்றைய தினம் உயரக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. ஆனால் அதே நேரத்துல செலவுகளும் அதிகரிக்குங்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் உங்களது செலவுகளை வகைப்படுத்தி செலவு பண்ணுங்க. உங்க குடும்பத்துல நீங்கள் ஆதிக்கம் செலுத்தணும் அப்படின்னு நினைக்க கூடாதுங்க. அந்த போக்கை வந்து மாத்திக்கிறது நல்லது நண்பர்களே. அந்த மாதிரியான குணத்தை வந்து கண்டிப்பாக நீங்க மாத்திக்கணும். இந்த தினம் உங்களுக்கு வாழ்க்கையில நெருக்கமான நபர்களுடன் ஒத்துழைத்து ஏற்றத்தாழ்வுகளை ஷேர் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கையில அது கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலக பணிகளில் இன்னைக்கு நீங்க என்னதான் ஒரு ப்ரெஷரான சூழ்நிலை உங்களுக்கு இருந்தாலும் ஒரு ஃப்ரீடம் இன்னைக்கு இருக்குங்க. சுதந்திரமா இன்னைக்கு அலுவலக பணிகளை நீங்க செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கூட்டு வியாபாரம் செய்யறவங்க வந்து நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் தான் சரின்னு சொல்லிட்டு வா வாதங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்றைய தினம் கூட்டாளிகள் கூட பங்குதாரர்கள் கூட இன்னைக்கு சண்டை போடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது பங்குதாரர் மிகச்சிறந்த வகையில் நல்ல ஒரு புரிந்துணர்வை காண்பிப்பதன் மூலமாக உங்களை அமைதிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. தொழில் ரீதியாக இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நேரம் வேகமாக போயிருந்ததுனால உங்களது விலை மதிப்பற்ற நேரத்தை சரியான முறையில பயன்படுத்திக் கொள்ள நீங்கள் கண்டிப்பாக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களுக்கு மனம் கவர்ந்த காதலருடன் வழக்கமான ஒரு நல்ல சூழ்நிலையில தான் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் எல்லையில்லாத ஆனந்தமானது நீங்கள் கண்டிப்பாக உங்களது வழக்கமான ஆதிக்கம் செலுத்தக்கூடிய அந்த போக்கை நீங்கள் மாற்றிக்கொள்வதன் மூலமாக உங்களுக்கு காதல் வாழ்க்கை இன்றைய தினம் ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தினம் மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதன் மூலமாக உண்டு. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே இனிமை தரக்கூடிய வகையிலே அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் திருமண வாழ்க்கையில உண்மையான ஒரு நல்ல மதிப்புமிக்க உணர்வை நீங்கள் ஒரு மகிழ்ச்சியான உணர்வை கண்டிப்பாக அமைய பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே மிகச்சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம் உங்களுக்கு. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் கிரீன் கலரை யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக இன்னைக்கு உங்களுக்கு அமையும் நண்பர்களே. நண்பர்களே, நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் நைன், ஒன்பதாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுது நண்பர்களே. இன்றைய தினம் நட்சத்திர ரீதியான பலன்களை நமது தனுசு ராசி நண்பர்களுக்காக காணும் பொழுது, யாரெல்லாம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட நீங்க தேவையில்லாத வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய அந்த குணத்தை வந்து தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திக் கொள்ளுங்கள். நண்பர்களுடைய வாக்குவாதங்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக வேண்டாம். வியாபாரத்துல இன்னைக்கு நீங்க கொஞ்சம் யோசித்து தான் முடிவெடுக்கணும், அவசரப்படக்கூடாதுங்க நண்பர்களே. விவாதங்களை தவிருங்கள், யோசித்து முடிவெடுங்கள். சூப்பரான ஒரு நாள் இன்றைய தினம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு பண வரவுகள் உங்களுக்கு வேற லெவல்ல கை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ரொம்ப நாளா பெண்டிங்கா இருக்கக்கூடிய பண வரவுகளை ஒரு லிஸ்ட்டை போட்டு எல்லாத்தையும் இன்னைக்கு வசூல் பண்ண ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் காரணமாக பழைய பாக்கிகள் வசூலாகும். புதிய வேலைவாய்ப்பு தொடர்பான முயற்சிகளும் இன்னைக்கு நீங்கள் எதிர்பார்த்தபடி நடக்குங்கிறதுனால வேலை தேடும் இளைஞர்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய இன்டர்வியூ சம்பந்தமான நல்ல ஒரு வாய்ப்புகளை தவற விட வேண்டாம். சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு தன வரவுகள் பெருகும் நாள் இன்றைய தினம். உத்திராடம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சிகளுக்கு குறைவே இருக்காதுங்க. மனசுல புதுவிதமான ஒரு தெம்பு, தைரியம், தன்னம்பிக்கை எல்லாம் அதிகரிக்கும். நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள் மூலமாக சில மகிழ்ச்சியான செய்திகளும் இன்னைக்கு உங்களுக்கு உண்டு. நல்ல ஒரு உயர்வு நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.